ஓம் காளி மகா காளி ஜெய் காளி. காளியம்மன் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சனீஸ்வர பகவான். இவங்க தான் சனீஸ்வர பகவான். காகம்தான் அவங்களுக்கு வாகனம்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போவுமே காகம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். நீங்களும் இப்போ பார்க்குற எல்லாரும் என்ன பார்த்துருப்பீங்க. இந்த காகத்தை பற்றி நான் கொஞ்சம் சில கருத்துக்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. காகம்னு சொன்னால் நம்ம சாப்பிட்றது அப்படின்னு நினச்சி நம்ம விட்டுறோம். நம்ம சாப்பிட்றதுல பாதி அவங்களுக்கு வைக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம விடுறோம். இப்போ நம்ம சாப்பாடு தான் வைக்கிறோம். அந்த சாப்பாட்டில் பாதி சாப்பாடை காகத்துக்கு போட்டுட்டு நம்ம சாப்பிட்றோம்னு சொல்லுவாங்க. இப்போது என்ன சொல்ல, குழந்தைகள் இருக்காங்கல்ல, குழந்தைகளுக்கு நம்ம சாப்பிடும்போதே ஒரு பிடி சோறை காகத்துக்கு போட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். அது ஒரு மனிதத்தன்மையாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அது தெய்வீகத்தன்மையாக பார்க்கும்போது காகத்தை ஒரு பெரிய அளவுக்கு தான் நம்ம கொண்டு வச்சுருக்கோம். அதில் இந்த சித்தர்கள் பார்க்கும்போது சித்தர்கள் சாப்பிட்றது அவங்க ஒரு நேரம் தான் சாப்பிட்றாங்க. அந்த ஒரு நேரம் சாப்பிட்றது கூட காகத்துக்கோ மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ ஜீவராசிகள் உயிரினங்கள் என பல பேர்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும்னு அவங்களோட ஐதீகம். நம்ம இப்போ நினச்சதுபடி இப்போ சித்தர்கள் நமக்கு கொடுத்தாங்கன்னா அந்த நமக்குள்ளேயும் ஒரு கடவுள் இருக்குன்னு அவங்க நினைப்பாங்க. அது அவங்களுக்கு இன்னொரு மதிப்பு அளிக்கும். சித்தர்கள்னால் முனிவர்கள் ஞானிகள் என பல பேரை சொல்லலாம். ஆனால் அவங்க சாப்பிட்றது கூடயே ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும்னு நினைக்காங்க. அவங்களுக்கும் தெய்வீகத்தன்மை இருக்குது, அவங்கள்ட்டையும் ஒரு கடவுள் இருக்காங்கன்னு அவங்க நினச்சிட்டு வாழ்கிறாங்க. இப்போ நம்மளும் சொல்லலாம், நானும் சாப்பிடும்போது காகத்துக்கு போட்டுட்டு தான் சாப்பிட்றேன்னு சொல்லலாம். அதுவும் நல்லது தான். ஏன்னா காகங்க சாப்பிடும்போது ஒரு முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் யாரோ தவறி யாராவது போனால் கூட அவங்க நம்ம காகம் மனுஷங்களாக வந்து நம்ம வீட்டில் ஒரு வாயாவது சாப்பிட்றாங்கன்னு நினைப்போம். அப்படி தான் சில பேர் நினைப்பாங்க. நான்லாம் எனக்கு சாப்பாடு நான் யாருக்காவது போட்டேன், காகத்துக்கு தான் முக்கால்வாசி போடுவேன். அப்படி போடுற டைமில் எனக்கு யாராவது இறந்தவங்க எங்கள் தாத்தா ஞாபகம் வந்தால் கூட நான் அவங்களுக்கு நினச்சி தான் நான் போட்டுட்ருக்கேன். இதில் தெய்வீகத்தன்மை இருக்குது, மனிதத்தன்மை இருக்குது. நம்ம பார்க்குறது தெய்வீகத்தன்மை, தெய்வீகத்தன்மையும் பார்த்தோம், மனிதத்தன்மையும் பார்த்தோம். ஆனால் இதை அறிவியல் பூர்வமாக பார்க்கும்போது இப்போ நம்ம தான் சாப்பிட்றோம். சரி, தெரியாமல் சாப்பாட்டில் ஏதாவது இருந்தால் கூட இதை நடத்தி இதை பார்க்குறாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.